ஆயர்கள் தங்கள் கோரிக்கைகளை தொடர்கிறார்கள். தன்னிடத்திலே பற்று இல்லாதவரையும் அன்பினாலே வெல்லும் கோவிந்தனே, நோன்பு நோற்ற பலனைக் கண்டு நாடே எம்மை புகழ வேண்டும். திருமிக்க பரிசுகளை எமக்கு வழங்குவாய். அதன் பெருமையை ஊர் புகழ இதுவரை பாலும் நெய்யும் கொள்ளாமல் கண்ணுக்கு மை தீட்டாமல் மலர் அலங்காரத்தை ஒத்தி வைத்திருக்கும் நாங்கள் மகிழும் வண்ணம் எமக்கு பெருமை சேர்ப்பாய். நீ அளிக்கும் சன்மானத்தால குளிர்ந்த நாங்கள் விரதம் முடிப்போம். தோள்வளை, கைவளை, செவிப்பூத்தோடு, பாடகம் என்ற அழகிய அணிகலன்களை கொண்டாடி அணிவோம். உயர்ந்த ஆடைகளை உடுத்தி சோறே தெரியாத அளவு பசுனை ஊற்றி பக்குவமாக சமைக்கப்பட்ட பால் சோறை கூடியிருந்து உண்டு மகிழ்வோம், குளிர்வோம். பாவை நோன்பு நோற்ற பலரும் சீமாட்டிகள், செல்வந்தர் வீட்டு செல்ல பெண்கள். ஆனாலும் நோன்பிற்காக பாலும் சோறும் உண்ணாமல் நலிந்திருந்தார்கள். நோன்புதனை முறைப்படி முடித்த பின்னால அதன் பலனை இறைவன் அளித்தால் மகிழ்ந்து கொண்டாடுவார்கள். ஆண்டாளும் நெய்வாரி பெய்யும் பால் சோறு உண்டு அணிகலன்கள் அணிவதை கேட்கிறாள். கிடைத்ததா? அவளது கோவிந்தன் ஆண்டாளை திருமண கோலத்தில் பெருமைப்படுத்தி தன்னிடம் சேர்த்து கொண்ட போது கிட்டியது. எவ்வித அணிகலன்கள் அணிகிறாள்? அவன் நாமத்தையே தோடாக அணிந்து மின்னுகிறாள். கோவிந்தனுக்கு சொல்லப்படும் ஸ்துதி செவிப்பூவாக மலர்கிறது. அவனுக்கு செய்யும் கைங்கரியங்களை கைவளையாக வங்கியாக அணிகிறாள். கோபாலனை நோக்கியே நடந்த பாதங்களுக்கு பாடகம் அணியாகிறது. ஸ்தூலமாகிய இப்பூவுடலை உதிர்த்து கோலோகம் செல்லும் புத்தாடை அணிகிறாள். அவள் உண்ணுவதெல்லாம் அவனை பற்றிய எண்ணமே. கொண்ட பிரேமையே நெய்யாக மிதக்க பாலன்னம் இனிக்கிறது. அனைத்து பக்தர்களோடும் கூடி குளிர்கிறாள், குளிர்விக்கிறாள். குளிர்வோம். பாசுரம் சொல்லி நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடி சரணம்.
கூடாரைவெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினல்றாக சுடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார் சோறு மூடனை பெய்து முழங்கை வழி வர குடியிருந்து குளிர்ந்தேலொரம் பாவாய்.